அரக்கோணத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சிக்குட்பட்ட 3வது வார்டு கணேஷ் நகர் பகுதியில் நகரமன்ற உறுப்பினர் சரவணன் தலைமையில் சென்னை பில்ரோத் மருத்துவமனை சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை ராணிப்பேட்டை கிழக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடாவும் சட்டமன்ற உறுப்பினருமான சூரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த முகாமினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் டாக்டர் சுப்பிரமணியம், மாநில மருத்துவர் அணி இணை செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட பாசறை இணை செயலாளர் ஷியாம்குமார், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் செல்வகுமார், வழக்கறிஞர் தியாகராஜன், மாவட்ட பிரதிநிதி பிரபாகரன், நகரக் கழக செயலாளர் பாண்டுரங்கன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பில்ரோத் மருத்துவர்கள் சிறப்பு இருதய நோய் நிபுணர் மருத்துவர் ரமேஷ், சிறப்பு வயிறு மற்றும் குடல் நோய் நிபுணர் குமர குருபரன், சிறப்பு இருதய நோய் நிபுணர் திவ்யா ஆகியோரின் தலைமையில் மருத்துவக் குழுவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தும் அதேபோல் பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கினர். இந்த முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்மு முகாமில் தீனதயாளன், ராஜ்குமார், பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தனர்.